எல்லாருக்கும் வணக்கம். எப்பவுமே வந்து டிரெக்டர் சாரும் சிவாக்கு நடுவில் வந்து பேசக்கூடாது, ஏன்னா ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லா பேச வரும். அதனால இப்போ எனக்கு தான் வந்து எக்ஸ்ட்ரா நர்வஸாகவே இருக்கு. எனக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் ரொம்பவே சந்தோஷமான இருந்த விஷயம் வந்து, நம்ம படம் ஆரம்பிக்கும் போது ஒரு இம்பாக்ட் ஆடியன்ஸ்ல கிரியேட் பண்ணணும்னு நினைப்போம்ல, அது அந்த 100 crores, 200 crores blockbuster அந்த மாதிரி இல்லை. படம் பண்ணும்போது இன்டென்ஷன் ஒன்று இருக்கும். I think படம் நடிச்ச எல்லாத்துக்குமே அது இருந்துச்சுன்ட்டு. வெரி ரேர்லி இந்த மாதிரி ஒரு படம் நம்மளால பண்ண முடியும். எங்க ஒரு ஒரு கேரக்டரும் அவங்களோட கேரக்டருக்கு ரொம்ப ட்ரூவா இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு எழுத்து எழுதி இருக்கணும். நான் அதான் அவர்கிட்ட ஃபர்ஸ்டே சொன்னேன், டிரெக்டர் ராஜ்குமார் கிட்ட, அவர் வந்து ஒரு ஃப்ளை ஆன் the வால் மாதிரி, அவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்சர்வ் பண்ணுவாங்க. ஜட்மெண்டல் சைட்ஸ் எடுத்து அது எதுவுமே இல்லை. ஒரு ஒரு கேரக்டருக்கும் வந்து அவங்களோட இம்பார்ட்டன்ஸ், அவங்களோட பிரசன்ஸை வந்து காட்ட வைப்பாங்க. இது வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணிருக்குன்னா, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இப்போ 2-3 நாளுக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணாங்க ரிலீஸ் ஆனப்புறம். அவங்களோட அப்பாவும் வந்து இறந்துருக்காரு. பட் அவர் வந்து ஆர்மியில இருந்து இல்ல, ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்து. அப்போ அவங்க சொன்னாங்க, நிறைய நாளுக்கு எனக்கு கோவமா இருந்துச்சு அம்மா மேல, ஏன்னா அவங்களோட தாத்தாவும் வந்து ஒரு பெரிய சாதனை பண்ணியிருந்தாங்க. அதனால அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க வந்து சோஷியல் சர்வீஸ்லயே இருந்த ஒரு ஃபேமிலி. அப்போ இவங்க சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி ஒரு செட்டப்ல வளர்ந்ததுனால அவங்களுக்கு ரொம்பவே ஒரு ஏக்கமா இருந்துச்சு. அப்பா எதுக்கு என் கூட இல்ல, அப்பா எதுக்கு எனக்காக இது பண்ணல, அம்மா எதுக்கு அப்பா இப்படி விடுறாங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த படம் பார்த்த உடனே எனக்கு நிறைய ட்ராமா இருந்ததெல்லாம் வந்து ஹீல் ஆன மாதிரி இருந்துச்சு. என்னோட அம்மாவோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு சமூகத்துக்காக வந்து போராடுற எந்த இண்டிவிஜுவலா இருக்கட்டும், அது ஒரு என்ஜிஓ வைக்கட்டும், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு விஷயம் சண்டை போட்டு நம்ம யாராவதுக்காக வந்து கொண்டு வந்து கொடுக்கணும்னு இருக்கட்டும். ஸோ ஒரு ஒரு ஆளும் வந்து இன்னொரு ஜீவனுக்காக பண்ற விஷயத்த வந்து I think அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க, என்னோட அம்மா கூட நான் கொஞ்சம் சண்டை போட்டிருந்தேன்ட்டு. So in lot of ways நாங்க நினைச்சது வந்து ஒரு ஃபேமிலியோட ஒரு ஜேர்னி வழியா வந்து நம்ம இன்னொரு பெரிய பாப்புலேஷனை காட்டுவோம். இப்போ இருக்கிறாங்க ராணுவ வீரர்கள் எல்லாத்தோட லைஃபை வந்து காட்டுவோம், அவங்களோட ஃபேமிலி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அது வந்து காட்டுவோம். ஏன்னா இப்போ நமக்கு நடுவுல இப்போ இங்க இருந்து வெளியில போய் ஒரு மாலுக்கு போனா, இல்லைன்னா ரோட்ல எங்கேயாவது பஸ்ல போனா கூட அவங்க நமக்கு நடுவுல தான் இருக்காங்க. அவங்க பண்ற சாதனை எல்லாம் வந்து ரொம்பவே பெருசு, இது தெரியாது. ஆனா இந்த மாதிரி வந்து நம்ம ஆன்லைன்ல நீங்க எல்லாம் வந்து பேசுறது, இப்போ தியேட்டர் விட்டு வெளியில வரும்போது எல்லாம் அழுதுட்டு பேசுறாங்கல்ல, இதை பார்த்தா ரொம்ப மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்ட்டு, இதெல்லாம் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விதத்துல வந்து ஒரு சந்தோஷம் கொடுக்குது, அட்லீஸ்ட் எங்களை ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு படம் அங்க வந்திருக்குன்ட்டு. ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய சக்சஸ் என்ன கேட்டா. ஒரு ஆக்டரா வந்து நமக்கு நிறைய படம் வரலாம், நம்மளோட ப்ராவஸை காட்டுறதுக்கு, இல்லைன்னா ஒரு நமக்கு ஏதாவது பெரிய படத்துல நம்ம இருக்கோம், இவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு அதெல்லாம் சொல்றதுக்கு. பட் வெரி ஃபியூ ஃபிலிம்ஸ் நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். எங்க வந்து ஒரு சில ஒரு கம்யூனிட்டி ஆஃப் பீப்புள் பத்தி நம்ம பேசாம இருந்து அதை பத்தி ஒரு கரெக்டா அவ்வளோ ஆத்தென்டிக்கா காட்டுறதுங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, அவர் ஒரு டைம் டப்பிங் எல்லாம் வந்து ஆஸ் ஆக்டர்ஸ் நமக்கு தெரியும் இருக்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் எப்படின்ட்டு. டப்பிங் ஸ்டூடியோல ஏசி போட்டிருப்பாங்க, ஆஃப் பண்ணுவாங்க, நமக்கு ஒரு குஷன் இருக்கும், நின்றுட்டு பேசுவோம், பிரேக் எடுப்போம். அங்க இந்த படத்துக்கு வந்து எனக்கு ரொம்பவே ரொம்பவே I am awestruck by what happen. அங்க காஷ்மீர்ல இருந்த கேரக்டர்ஸ் எல்லாம் எப்படி எப்படி நடிக்க வச்சாங்கன்ட்டு அது அவ்வளோ ஒரிஜினலா இருந்துச்சு. அந்த ஃபியூனரல் சீனா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த அம்மா வந்து கீழே விழுந்து கதறதா இருக்கட்டும், அது அவ்வளோவே புதுசா இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது. அப்போ அவர் ஒரு கிளிப் காட்டியிருந்தாங்க. ஒரு டப்பிங் ஸ்டுடியோ அங்கெல்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது. ஒரு குட்டி ரூம், I think இவ்வளோ குட்டியா இருக்கும். அதுல ஏசி இல்ல, ஃபேன்ல அப்படியே வேர்த்து கொட்டிட்டு அவங்க எல்லாம் பண்றாங்க. அவ்வளோ பேஷனட்டா இருக்காங்க. அங்க நம்ம யோசிக்கிறோம்ல இந்த மாதிரிதான் ஒரு வாழ்க்கை இருக்கா, பட் அதை மீறி அங்க ஒரு கிராஃப்ட்டுக்கு ஒரு ஆர்ட்ஸுக்கு வந்து அவங்க அவ்வளோ ஒரு தெரியல என்ன யோசிச்சாங்கன்ட்டு அந்த அளவுக்கு ஒரு அவங்க இப்போ ஃபேஸ் இல்லாத ஆளுங்க. இப்போ எனக்கு சாய் பல்லவின்னு ஒரு பேர் இருக்கு, அங்கெல்லாம் வந்து அவங்க ஆனாலும் they gave it their everything more than what we might have given. So இந்த படம் வந்து சும்மா சக்சஸ்ன்னு நாங்க இங்க இருக்கிற ஆளுங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் who work at the behind the camera and to make this happen. So இது எல்லாரோட இன்டென்ஷன்ஸ், எல்லாரோட ஒரு நல்ல மனசு, அது வந்து ஆடியன்ஸுக்கு சம்டைம்ஸ் அது புரிஞ்சுக்கும். அண்ட் அப்படிதான் வந்து இது வந்திருக்குன்னு நான் நம்புறேன். ரொம்ப அழகா நிறைய பேர் வந்து எழுதியிருந்தாங்க ஆன்லைன்லயும் அண்ட் இன் பர்சன் பார்க்கும்போது கூட நிறைய பேர் ஜென்ரலா ஒரு படம் பார்க்கும்போது வந்து சொல்லுவாங்க, ஓ இது நல்லா இருக்கு, இந்த சீன் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குன்ட்டு. இந்த படம் பார்த்தோன்னே யாருமே வந்து என்கிட்ட ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை, கட்டி பிடிச்சிட்டு தான் அழுதாங்க. அதுவே ஒரு பெரிய ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா எனக்கு தெரிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு படத்துல வந்து நான் ஒரு பார்ட்டா ப்ளே பண்ணதுக்கு வந்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அதுவும் இந்து மாதிரி ஒரு கேரக்டர் வந்து ப்ளே பண்ணதுக்கு வந்து நான் ரொம்பவே I think it's a blessing. I should thank Rajkumar sir. அவர்கிட்ட அன்னைக்கே சொன்ன, ரங்கூன் வழியா வந்து அவர் கௌதம் கார்த்திக்கு ஒரு கரியர் சேஞ்சிங் ரோல் கொடுத்தாங்க. இப்ப அமரன் வழியா ஃபார் சிவகார்த்திகேயன் ஒரு கரியர் டிஃபைனிங் ரோல் கொடுத்துருக்காங்க. எனக்கும் எப்பாவது போய் துண்டு போட்டு வைக்கிறேன், எனக்கும் ஏதாவது கரியர் சேஞ்சிங் ரோல் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லி வச்சேன். So it wouldn't have been again possible without a team like this. Sai sir, Shiva, அவரை பத்தி சொல்லணும்னா அவர் பார்க்கறதுக்கு தான் இவ்வளவு சைலண்டா இருந்துட்டு கொஞ்சம் காமெடி எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் இருப்பாரு. But he's very serious when it comes to his roles. அங்க இருந்துட்டு he'll keep looking at what he can do to improvise. இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியாதுன்னா he'll be quiet, he'll try to improvise that in so in ways. It's very nice. அவர் வந்து புது புதுசா ரோல்ஸ் எல்லாம் எடுத்து பண்றது, ஒரு ரொம்பவே தெரிஞ்ச ஒரு ரூட் இல்லாம ஒரு ஒரு ரோல் வந்து ரொம்ப அவரோட பாத்தை டிஃபைன் பண்ற மாதிரி எடுக்கிறது வந்து it's very nice and endearing to watch close by. And GV Prakash sir, Kalai and sir எல்லாத்துக்குமே வந்து congratulations as a team that everybody is being appreciated. ஏன்னா யாரு கூப்பிட்டு வாழ்த்துனா கூட அவங்க சொல்றது டீம் மொத்தத்துக்கும் சொல்லுங்க, ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் அவ்வளோ நல்லா வந்து அவங்களோட வேலையை கரெக்டாக பார்த்துருக்காங்க. அது தெரியுது ஸ்க்ரீன்லன்ட்டு. So I'm very very happy. And moreover RKFI, Kamal sir, Mahendran sir, ஏன்னா இதை வந்து அவங்க மவுண்ட் பண்ண விதம் ரொம்பவே முக்கியம். ஏன்னா it's easy இது கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி இதோ இது இல்லைன்னா லவ் ஸ்டோரி, அது இல்லாம கரெக்டான போய் அங்க நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, ரிலீஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் ஆர்மி ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாம் காட்டணும். அவங்களுக்கு காட்டி அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னு பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டெப்லயும் வந்து கபிலன் அவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, so everywhere they did what was important for the film to go reach the audience in the right way. இல்லைன்னா சம்டைம்ஸ் நம்ம வேற ஒரு படத்தை எதிர்பார்த்துட்டு வந்து வேற ஒரு படம் பார்க்கும்போது ஒரு ஜோல்ட் தெரியும். So it was done so beautifully and கரெக்டாக மவுண்ட் பண்ணி எடுத்துட்டு போய் ஆடியன்ஸ் கிட்ட சேர்த்ததுக்கு I have to thank RKFI, Mahendran sir, Kamal sir and அவ்வளோதான். ரொம்பவே நன்றி. Thank you so much. Thank you, thank you.